ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காலையிலே குளிச்சு கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karur பக்கத்தில் இருக்க landhakottai karuppasamy கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அந்த கோவிலை பற்றின சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் உள்ள வீடியோக்குள்ளே இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்த.
நான், மாமா, தம்பி, அப்புறம் அண்ணா எல்லாம் சேர்ந்து அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயில் வந்து எங்களுக்கு ஒன் ஆஃப் my favourite கோவில். இந்த கோவில் விலாக் வந்து நான் வரும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது இந்த விலாக் தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு கிடைக்கும் அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா. கரெக்டான location வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வேணுங்கிறவங்க போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கும். நான் இது வந்து அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு போகிறவங்க தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் மாலை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெளியெல்லாம் வாங்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே அந்த கோவிலுக்குள்ளேயே எக்ஸ்ட்ரா விற்கும், நம்ம வெளியே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் வாங்கிக்கலாம். அந்த கோவிலுக்கு உள்ளேயே வந்து கடலாக இருக்குது, தேங்காய் பழம் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் தாயத்து, கீ செயின், இந்த மாதிரி அந்த கோவிலுக்கு தேவைப்படுற எல்லா பொருளுமே அந்த கோவிலுக்குள்ளேயே ஷாப் பண்ணுறாங்க. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம டீ குடிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப தூரம் நடந்து போகணும், இல்லை கிட்ஸ் வச்சுருக்கோம், நம்ம குழந்தைங்கள வச்சுருக்கோம், நமக்கு வந்து இந்த மாதிரி பேக்கரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ளேயே வந்து உங்களுக்கு பேக்கரி கூட அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப தூரம்லாம் நடந்து போகல தேவையில்ல. பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னா கூட அங்கே சாப்பாடு கூட இருக்குது, ஹோட்டல் கூட இருக்குது. இது எல்லாமே அந்த கோவில் பூசாரியோட ஃபேமிலியே சேர்ந்து ஃபேமிலியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கோவில்லையும் இருக்கிற மாதிரி டைல்ஸ்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த கோவிலில் வந்து மணல் தான் இருக்கும். மணலில் உட்கார முடியாது அப்படிங்கிறதுனால அங்கே வந்து மணலில் போட்டு உட்கார்றதுக்கு பாய் அவங்க கொடுத்துருவாங்க. ஒரு 10 ருபீஸ் 15 ருபீஸ் இந்த மாதிரி தான் அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு எங்களுக்கு தேவையான ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தீபம் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தது. மெயின் ரீசன் வந்து முடிப்பு முடிஞ்சு வச்சுருந்தோம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து விளக்கேற்றுறதுக்கு வந்துட்டோம். ஒரு செட்டாக தான் தருவாங்க, தனி விளக்காக தரமாட்டாங்க. செட்டு வந்து 100 ரூபா, 2 விளக்கு இருக்கும், ஆளுக்கு ஒன்று ஒன்று ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து எண்ணெய், திரி இதெல்லாமே கொடுத்துருவாங்க. எவ்வளோ தான் ஒருத்தங்க நம்மளை வந்து கஷ்டப்படுத்துனாங்கனாலும் நம்ம வந்து திருப்பி அவங்க நம்மக்கிட்ட பேசுனாங்க அப்படின்னா நம்ம வந்து எதையுமே யோசிக்காமல் பேசிடுவோம். உண்மையாக பாசம் வச்சவங்க எல்லாருமே இதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் நிறைய இடத்துல உண்மையாக பாசம் வச்சுட்டு இந்த மாதிரி நிறையவே அனுபவிச்சிருக்கோம். கொஞ்ச நாள் கழிச்சு தான் அப்புறம் தெரிய வரும், ஓ இதுக்காக தான் நம்மக்கிட்ட இவங்க பேசியிருக்காங்களா, இது தெரியாமல் போச்சே, நம்ம இப்படி ஏமாளியாக இருந்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யாரெல்லாம் கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு விளக்கு போடணும் அப்படின்னு சொன்ன ரீசன் வந்து நாங்கள் 10 இயர்ஸ் லவ் பண்ணோம். எங்களோட லவ்வில் வந்து அவ்வளோ ப்ராப்ளம்ஸ், எங்கள் வீட்லேயும் சரி அவங்க வீட்லேயும் சரி மாற்றி மாற்றி ப்ராப்ளம்ஸை ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம் நாங்கள். கடைசியில் இந்த கோவிலுக்கு வந்து மாமா வந்து விளக்கு போட்டு வந்தாங்க. விளக்கு போட்டு வந்து 3 months after நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
இத்தனை 10 வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே அந்த 3 மாதம் இவங்க வந்து விளக்கு போட்டு வந்து அது கடவுள்னால ஆனதா என்னன்னு தெரில. ஆனால் இங்கே வந்து விளக்கு போட்டது வந்ததுக்கப்புறம் தான் மேரேஜ் வந்து ஆச்சு. லவ் மேரேஜ் தான். பட் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதுலேருந்து இப்போ பண்ணிக்கலாம் அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அப்படியே சொல்லிகிட்டு இருந்து கடைசியில் 10 வருஷத்தை நாங்களும் ஓட்டிட்டோம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு. அண்ணா வந்து கூட வந்திருந்தாங்க, விளக்கு போடலை. நாங்கள் அப்புறம் சொன்னோம், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, உங்கள் மனசில் என்ன இருக்கோ நினச்சிட்டு ஒரு விளக்க போட்டு விடுங்கண்ணா, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்புறம் அண்ணாவும் போய் விளக்கு வாங்கிட்டு வந்தாங்க. பாவம் அந்த அண்ணா ரொம்ப நேரம் விளக்கு கூட போராடிட்டு இருந்தாங்க. திரியில வந்து என்ன நினைக்காமையே அப்படியே பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பற்ற வைக்க போயிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், திரியில என்ன நினச்சி அதை வந்து நல்லா புழிஞ்சு விட்டு வைங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். திரியிலேருந்து என்ன சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படியே வைக்க போனாங்க. இதுலேருந்தே தெரியுது அண்ணா தீபம் பக்கம் ஒரு டைம் கூட போனதில்லை அப்படிங்கிறது. அண்ணா வந்து சரியான karuppasamy பக்தர். இந்த அண்ணா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு கூட பிறந்த அண்ணா இல்லாட்டியும் நான் வந்து இந்த அண்ணாவை கூட பிறந்த அண்ணா மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். இந்த அண்ணாட்ட பேசும்போது அப்படி தான் பேசுவேன். எங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமாவால் எனக்கு கிடச்ச ஒரு உறவு அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அண்ணா தான். அதனால எனக்கு ரொம்பவே அண்ணாவை பிடிக்கும். இங்கே வந்து வண்டி வந்து உள்ளேயே பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் ஏரியாலாம் இருக்குது. 2 வீலருக்கு வந்து 10 ருபீஸும் ஒரு பைக்குக்கு, அப்புறம் கார், ஆட்டோ, 3 வீலர் இந்த மாதிரி எல்லாமே பார்க் பண்ணிக்கிறதுக்கு இடம் இருக்குது. இந்த கோவில் பூசாரி வீடு அந்த கோவிலுக்கு உள்ளேயே தான் இருக்குது. கோவில் பூசாரி அப்படின்னு சொல்ல முடியாது, அங்கே அருள்வாக்கு சொல்கிற அந்த அண்ணா உடம்பு ஃபுல்லாகவே karuppasamy டேட்டு குத்திருப்பாங்க. அங்கே அந்த அண்ணா சொல்கிற ஒவ்வொன்றும் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதை எப்படி உங்களுக்கு சொல்கிறதுன்னு தெரியலை. என்ன தான் நம்ம சொன்னாலும் நேரில் பார்க்குற மாதிரி வராதுல்ல. அந்த அண்ணாவோட நேம் வந்து செல்வ karuppasamy. என்னோட அண்ணி பையன், அதாவது என்னோட மருமகன் வந்து வரத்தில் பிறந்தவர். இங்கே வந்து வேண்டின பிறகு தான் தம்பி வந்து பிறந்தான். அதனால லந்தக்கோட்டையில் வந்து தான் நேம் வச்சாங்க. தம்பியோட நேமும் வந்து செல்வ karuppasamy தான். அந்த அண்ணாவை பார்த்து நிறைய பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அந்த அண்ணா வந்து தனியாக அந்த கேன்டீன் மாதிரி இருக்கும், அது பக்கத்தில் ரூமில் தான் இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அருள்வாக்கு சொல்கிறதுக்கு முன்னால் அங்கே வந்து இருந்துட்டு யார் யார் எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அருள்வாக்கு சொல்கிறதுக்கு வருவாங்க. இந்த கோவிலில் என்ன முடியுமோ அதை தான் சொல்லுவாங்க. முடியாது அப்படின்னா முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் karuppasamy அருள்வாக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி இதை முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி வாங்கிப்பாங்க. ஆல்ரெடி நம்ம தூண்டி karuppasamy கோவிலில் வேல் இந்த மாதிரி வேணுன வரம் கிடச்ச பிறகு வேல் குத்தி வைக்கிற மாதிரி இந்த கோவிலில் என்ன வழக்கம் அப்படின்னா, வேண்டுனது நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அருவாள் அடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கிற அருவாளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வேண்டுனதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது. நான் இந்த கோவிலுக்கு வந்து விளக்கு போடுறதுக்கு ஒரு மெயினான ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்தப்போ நாங்கள் அடுத்த டைம் வரும்போது 3 பேராக வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விளக்கு போட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி நடந்துருச்சு. அதனால இத்தனை நாள் வராமல் ரொம்ப நாள் தடங்கலாயிட்டே இருந்துச்சு இங்கே வர்றதுக்கு.
என்னனாலும் பரவாயில்ல போயே ஆகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு இன்றைக்கி எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம். இந்த கோவில் மட்டும் தான் என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கோவில் என்னோட ஒன் ஆஃப் my favourite. இன்னொரு கோவில் வந்து பழனி அப்படின்னு சொல்லுவேன். அது ஏன் அப்படின்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஒவ்வொரு அருள்வாக்கும் சொல்லும்போது அப்படியே எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த கோவிலில் வந்து அருள்வாக்கு சொல்லும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. அதனால நான் வந்து அதை கேப்சர் பண்ணலை. நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு அருள்வாக்கெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து பழனி vlog இந்த மாதிரி நிறைய vlogsலாம் வர்றதுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் ஏகப்பட்ட Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.